ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம கோயம்புத்தூர் ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ் தான் வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான உங்களுக்கு வந்து கிராண்டான எக்ஸ்க்ளூசிவான திவாலி கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். செம்ம செமையான செட் கலெக்ஷன்ஸாக வந்து நம்ம பார்க்க போகிறோங்க. நிறைய கலெக்ஷன்ஸுங்க, ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஆஃபர் ப்ரைஸில் கொண்டு வந்திருக்காங்க. எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாத விலைக்கு நம்ம ஷாப்பில் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் நம்ம டைமே வேஸ்ட் பண்ணவே வேண்டாம். ஏன்னா தீபாவளி கலெக்ஷன்ஸ் நிறையா வந்தாச்சுங்க. ஒன் பை ஒன்னாக பார்க்குறக்கே சரியாக போயிடும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ் வந்திருக்கோம். இங்க வந்து இன்னைக்கு தீபாவளிக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம பார்க்க போறோம். அப்படிதானடா?
ஆமாக்கா.
எல்லாம் எப்படி கிராண்டா உங்களுக்கு எப்படி எந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் காமிக்க போற?
தீபாவளிக்காகவே பட்டாசு மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
பட்டாசு மாதிரி. வாவ், சூப்பர் கலெக்ஷன்ஸ் பாத்தலாமா?
ஆமாக்கா. ம் கண்டிப்பாக்கா.
எப்படி ஆஃபர் கொடுக்குறீங்களா எப்படி?
நார்மலாவே நம்ம கடையில எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல தான்க்கா இருக்கு.
ஆ, இப்போ ஆஃபர் தான்.
ஆமாக்கா.
சரிடா, காமிக்க ஆரம்பிச்சிட்டடா. ஓ, சூப்பரான குர்த்தி,
இது பேண்ட் ஷாலோட வரும்க்கா.
பேண்ட் ஷாலோட.
ஷால் ஒர்க் எல்லாம் சும்மா சூப்பரா இருக்கும்க்கா. இங்க பாருங்களேன்.
ஓகே, செட்டாடா அது?
ஆமாக்கா.
த்ரீ பீஸ் செட்டு.
ம் த்ரீ பீஸ் செட் இதெல்லாம்.
இது என்ன பிரைஸ் காமிச்சரியா? ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதா?
தொண்ணூத்தி ஒன்பதுக்கா. தொண்ணூத்தி அஞ்சு.
தொண்ணூத்தி அஞ்சு.
ம்
ஓகே, செம்ம கலெக்ஷன்ஸ். இதுல கலர்ஸ் கிடைக்குமாடா?
இதுல இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குக்கா. இங்க பாருங்களேன்.
டிசைன்ஸ் இருக்குது. ஜஸ்ட் சாம்பிள்ஸ் தான் உங்களுக்கு நான் காமிக்கிறோம்.
ஆமா,
ஏன்னா எல்லாத்துலயும் ஒவ்வொரு பீசஸ் வந்து உங்களுக்கு காமிக்க போறோம்.
இங்க பாத்தீங்களா?
பாருங்க,
இதோட ஷால் ஒர்க் தான் சூப்பரா இருக்கும்க்கா.
நல்லா இருக்குடா, அருமையா இருக்குது.
பாருங்களேன்.
இதெல்லாம் கிராண்டா இருக்குங்க.
இதோட ம் இதோட பேண்ட்டுமே வந்துரும்.
நீங்க மத்த ஷாப்ல வாங்கும்போது two two thousand two thousand five hundred அந்த மாதிரி வாங்குற மாதிரி இருக்கும்.
ம்
நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னா பாருங்க, தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான்.
வெறும் தொ எண்பத்தொன்பது.
ஆஃபர்லயே வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்ததுதான்
இங்க பாருங்கக்கா,
கலர் காம்பினேஷன் பாருங்க, செமையா கொடுத்துருக்காங்க.
செம்மையா இருக்கும். நெக்ல ஒர்க் பண்ணிருக்கிறதுதான்க்கா இதுல ஹைலைட்டே.
சீக்வன்ஸ் இருக்கு. ஆஹ் நல்லா இருக்குது.
ம்
கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. ஃபேப்ரிக்கும் ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு ஃபேப்ரிக்கா இருக்குது.
ம் ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
இது வந்து த்ரீ பீஸ் செட்டு. நீங்க இப்ப பார்க்கக்கூடியது எல்லாமே த்ரீ பீஸ் செட்டு.
ஆமா, எல்லாமே த்ரீ பீஸ் செட்டு.
நம்மளோட இன்ஸ்டா ரீல்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பாட்டம் டாப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு ஆட் பண்ணிருக்கேன். நம்ம பேஜை ஃபாலோ கொடுத்து உள்ள போய் பாருங்க, நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்க முடியும். பாருங்க, சூப்பரான மஸ்டர்டு.
இத பாத்தீங்களா? பேண்ட்ல கூட ஒர்க் பண்ணிருக்காங்க.
ஓ, இது பேண்டோட, ஓ நல்லா இருக்கே, சீக்வன்ஸ் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க.
ஆ ம் ஷால் பாருங்களேன்க்கா, இங்க பாருங்க.
ஷால் வந்து டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்ன்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லா அதுலயும் சீக்வன்ஸ் ஒர்க் இருக்குது.
ம்
பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நூத்தி நாப்பத்தி ஒன்பது ரூபா.
நூத்தி நாப்பத்தி ஒன்பது ரூபாய். இதுலயே வீநெக் வச்ச பேட்டர்ன் ஒண்ணு இருக்குக்கா.
இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் என்னடா?
ஆமா, இது எல்லாமே இப்ப புதுசா வந்திருக்க கலெக்ஷன்ஸ்க்கா.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்குது பாரு.
ம் நெக் ஒர்க் பாருங்களேன், எவ்வளவு நல்லா இருக்கு.
பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா வந்து உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஜர்தோசி எல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது. பாத்தீங்கன்னா thousand two ninety five rupees. இதுல ஷாலும் வந்துடும், பேண்ட்டும் வந்துடும்.
பேண்ட்டு வந்துரும்க்கா.
அடுத்ததுனா பேண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்குது.
இது சேம் we நெக்லயே பாருங்கக்கா. இன்னொன்னு
நல்லா இருக்கே.
ம்
இது வந்து ஒரிஜினல் மிரர் யூஸ் பண்ணிருக்காங்க.
ஆமாக்கா.
நல்லா இருக்குது பாருங்க.
இதுலயும் shawl work பண்ணிருக்காங்க.
thousand one eighty five தாங்க இது. இதுவும் உங்களுக்கு டூ த்ரீ பீஸ் செட்டு தான். அருமையான கலெக்ஷன்ஸா கொடுத்துருக்காங்க பாருங்க.
இன்னொன்னு இப்போ பாருங்கக்கா, இதுதான் செம்மையா இருக்கு.
நல்லா இருக்குடா.
ஆமாக்கா, பாத்தீங்களா? தீபாவளி அப்போ தீபாவளி அப்போ இதை போட்டுட்டு போனா ஊரே உங்களதான் திரும்பி பார்க்கும்.
செம்ம கிராண்டா இருக்கும் போல இருக்கே. ஊரே திரும்பி பாக்குற அளவுக்கு ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ்ல பாருங்க. தௌசண்ட் த்ரீ ஆமா thousand three ninety sorry thousand three seventy nine rupees மட்டும்தான்.
இதுலயும் பேண்ட் ஒர்க் இருக்கு.
ரொம்ப அருமையா இருக்கு.
இதுலயும் ஷால் ஒர்க்கும் சூப்பரா இருக்கும்.
ஆ கிராண்ட் ஷால் கொடுத்துருக்காங்க.
ம்
இது பாருங்க, நல்லா மெரூன் கலரு. இந்த ஃபேப்ரிக்கும் பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்
போட்டாலும் நல்லா ஹை ரிச்சா தெரியும்.
ஆமாக்கா. இதுவும் த்ரீ பீஸ் செட் தான்க்கா.
பிரைஸ் காமிட பிரைஸ் காமிச்சிருந்தா
இது வெறும் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தான்க்கா.
சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் தானா?
ம்
செம.
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எல்லோ கலர்க்கா.
இதுடா
இது பாருங்களேன், செம்மையா இருக்கும்.
நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது.
ம்
லெமன் எல்லோல கொடுத்துருக்காங்க பாருங்க.
ம் இது செவன் நைன்டி ஃபைவ் தான்க்கா.
செவன் நைன்டி ஃபைவ்.
இதுவும் த்ரீ பீஸ் செட் தான்.
இது த்ரீ பீஸ் செட்டு தான்.
ம்
டக்கு டக்குன்னு கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கோம். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், டைரக்டாவும் விசிட் பண்ணலாம்.
ஆமா,
இல்ல எனக்கு இதுல ஸ்கிரீன்ஷாட் போட்டு எனக்கு ஆன்லைன் புக்கிங் வேணும் அப்படின்னா கூட நீங்க புக்கிங் வந்து நீங்க போட்டுக்கலாம். செம்ம செமையான colours and collections. Just sample pieces தான் நம்ம வந்து காமிக்கிறோம், சரிங்களா? நீங்க இதுல பல்கா எடுக்கிறதா இருந்தாலும் எடுக்கலாம். நீங்க வந்து சேல் பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு ஹோல்சேல் பிரைஸ்ல வேணும் அப்படின்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். பாருங்க, thousand three ninety five rupees மட்டும்தான். ரொம்பவுமே அருமையா இருக்கு பாருங்க கலர்ஸ் எல்லாம்.
இங்க பாருங்களேன் எவ்வளவு நல்லா இருக்கு.
இது ரொம்ப நல்லா இருக்குடா. கலரும் பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ஒரு கலரு.
ம் ம் இது வெறும் எயிட் சிக்ஸ்டி தான்க்கா.
எயிட் சிக்ஸ்டி தான். இதுல நான் பார்த்ததுல எல்லாம் சைஸ் கிடைக்குமாடா?
ம் ஆ இருக்குக்கா, டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்கு.
என்னென்ன என்ன டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்குது பாருங்க.
டூ எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குக்கா. டபுள் எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு.
இது இதோட ஷாலு உங்களுக்கு பாட்டம்.
ம்
அடுத்து நம்ம நல்ல ஒரு கிரீன் பாக்குறோம் பாருங்க.
இதுலயும் நெக் ஒர்க் டிசைன் பண்ணிருக்காங்கக்கா.
ம் நல்லா இருக்குது, அருமையா இருக்குது.
ம் இதுவும் பேண்ட் ஷாலோட வந்துரும்.
பேண்ட் ஷாலு
ஷால் தான் இந்த தடவை எல்லாம் நல்லா ஹெவி ஒர்க் பண்ணி வந்திருக்குக்கா நம்ம கிட்ட.
நல்லா இருக்குடா, நல்லா இருக்குது. நல்ல ஒரு பேபி பிங்க் மாதிரி கொடுத்துருக்காங்க.
பேபி பிங்க் கலர்.
இது என்ன
இது வெறும் சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் தான்க்கா.
பாருங்க. இதுக்கும் உங்களுக்கு த்ரீ பீஸ் செட்டு.
பேண்ட் ஷால்க்கா.
ஒரு சிம்பிளா வேணும்னாலும் நீங்க வாங்கிக்கலாம்.
ம்
இல்ல இதுல எனக்கு கிராண்டா வேணும்னாலே தௌசண்ட் ரேஞ்சில எவ்வளவு வெரைட்டிஸ் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன்.
ஆமாக்கா.
செமையா இருக்குது,
இது பாத்தீங்களா எம்ப்ராய்டரி டிசைனோட வந்துட்டு இருக்குக்கா.
நல்லா இருக்குடா. நம்ம எயிட் நைன்டி தானா?
இது வெறும் எயிட் நைன்டி தான்க்கா. ஆமாக்கா.
காமிச்சிடலாம்.
ம்
நம்ம ஷாப் வந்து கோயம்புத்தூர் பூ மார்க்கெட்டு சௌடாம்பிகை கோயில இருந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் ஒரு நாலஞ்சு ஷாப் தள்ளி இருக்குது.
ம்
ஷாப்போட டீடைல்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். எந்த டவுட்னாலும் நீங்க தாராளமா வந்து கேட்டுக்கலாம். செம செமையான கலெக்ஷன்ஸ் இங்க இருந்தா பாத்துட்டு இருக்கோம்.
இதுலயும் பேண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க, நெக்லயும் ஒர்க் பண்ணிருக்காங்கக்கா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது பாருங்க. கலர் காம்பினேஷன் கான்ட்ராஸ்டா கொடுத்துருக்காங்க.
பாருங்களேன் ஷால்.
அருமையான கலெக்ஷன்ஸ்.
ம் சிம்பிளா நார்மலா போடணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி எடுக்கலாம்க்கா.
சரி, okay.
இதெல்லாம் வெறும் சிக்ஸ் நைன்டி ஃபைவ் தான்.
சிக்ஸ் நைன்டி ஃபைவ் ருபீஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
ம் இதுலயும் பேண்ட் ஷால் எல்லாமே வந்துருக்குக்கா.
எல்லாமே வந்துரும். இந்த கலர் ரொம்ப அருமையா இருக்குது.
ஆமாக்கா, நானும் இதுல ரெண்டு பீஸ் எடுக்கலாம்னு இருக்கேன்.
நீ எடுக்கலான் இருக்கியா? எடுறா எடுறா, சூப்பரா இருக்குது. பாருங்க, கலர் பாத்தீங்கன்னா செம்ம அட்ராக்டிவான ஒரு கலரா கொடுத்துருக்காங்க. இங்க ஃபுல்லா பாத்தீங்கன்னா ஜர்தோசி சூப்பரா இருக்குது.
இதுலயும் பேண்ட் வந்துரும்.
பாத்தீங்கன்னா வந்து இது தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா.
பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும் வேர் பண்ணோன்னா. உங்களுக்கு கிளாத் வைஸ் ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து ஒரு கிராப் டாப் டைப்பில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆனால் வந்து கிராண்டாக இருக்கும். ஃபங்க்ஷன் வேருக்கு கூட பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே பிராண்டடில் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு டாப் பாட்டம் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. ரேட்டும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு செவன் செவன் ஜீரோ தான். உண்மையாகவே அஃபோர்டபுளான ப்ரை ப்ரைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. Two piece set two piece set கூட நம்ம இதில் வந்து நம்ம பார்க்கலாம். நிறைய இருக்குங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா பார்த்தா பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம ஷாப்பில் வந்து ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே வந்து கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் வியாபாரம் ஏதாவது பண்ண போகிறீங்க, ஆல்ரெடி பண்ணிகிட்ருக்கீங்க, உங்களோட வியாபாரத்தை மேம்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இவங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இவங்க ரீசெல்லர்ஸ் வந்து எப்பயுமே வந்து welcome பண்ணுறாங்க. நீங்கள் ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா கூட தாராளமாக வந்து நீங்கள் இவங்கக்கிட்ட பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப வந்து கம்மியான ப்ரைஸில் தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க கிராண்ட் கலெக்ஷன்ஸை. நீங்கள் டூ பீஸ் செட் பார்க்கலாம், இல்லை பாட்டம் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நீங்கள் வந்து டூ பீஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு ரீலெல்லாம் காமிச்சிருக்கேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தேர்ட்டிலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் கலெக்ஷன்ஸே கிடச்சிது. சரிங்களா? இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு தேவையானதை அழகாக வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய கஸ்டமருக்கு நீங்கள் வந்து இமேஜஸ் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரீசெல்லருக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த தீபாவளிக்கு நம்ம ஸ்ரீ வாகை டெக்ஸ்டைல்ஸ் வந்து அழகழகான கலெக்ஷன்ஸை வந்து பார்த்தோம். உண்மையாகவே வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபைடான கலெக்ஷன்ஸை வந்து பார்த்தோன்னு தான் சொல்லணும்.
இது மட்டும் இல்லக்கா, இன்னும் நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. தீபாவளிக்காக மறக்காம வந்து பாருங்க நம்ம ஷாப்ப.
அப்படியா?
ம் கண்டிப்பாக்கா.
பாத்துடலாமா? அவ்வளவுதான கலெக்ஷன்ஸ்?
இல்லக்கா, இன்னும் இருக்கு. நீங்க நேர்ல வந்து பாருங்க.
இங்க பாருங்க, அப்படியே நம்ம உள்ள போய் காமிச்சிடலாமா?
அத்தனை கலெக்ஷன்ஸையும் நம்மளால காமிக்க முடியாது. ஆஹ் கண்டிப்பாக்கா.
ஓவரால் வாடா. பாருங்க, நம்ம ஷாப்போட ஓவரால் வியூ உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதுதான் நம்ம ஷாப்போட ஓவரால் வியூ. உங்களுக்கு எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. குர்த்திஸ் பார்க்கலாம், சாரீஸ் பார்க்கலாம், பியூர் பட்டு பார்க்கலாம். ஆஹ் அப்புறம் பாத்தீங்கன்னா பாட்டம்ல ஏ டு ஜெட் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்க பார்க்கலாம். இல்ல நீங்க வெஸ்டர்ன்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் கூட பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்குது.
வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்குக்கா.
இதுல கிட்ஸுக்கான கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. இங்கேயும் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கீங்களா?
ஆமாக்கா, இங்க டாப்ஸ் கலெக்ஷன்லாம் இருக்குக்கா.
சரிடா,
இது மட்டும் இல்லாம feeding top, feeding nightie, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸும் நம்ம கிட்ட இருக்குக்கா.
ஓகேடா, okay. Feeding top, feeding nighty அதெல்லாம் நான் அடுத்த தடவை வீடியோல கவர் பண்ணிடலாம்.
கண்டிப்பாக்கா.
இதெல்லாமே பாத்தீங்கன்னா குர்த்திஸ் நிறைய வந்திருக்குது. நியூ அரைவலா நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
ம்
அதை ஃபுல் ஸ்டாக் அடுக்கி வச்சிருக்காங்க. ஜஸ்ட் நம்ம தீபாவளிக்கு வந்ததுல ஒரு பர்சன்டேஜ் கூட காமிக்கலங்க.
ஆமா,
நிறைய நம்ம ரீல்ஸ்ல வந்து காமிச்சிருக்கோம், பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. செம செமையான கலெக்ஷன்ஸ் காமிச்சடா, ரொம்ப thanks.
கண்டிப்பாக்கா. தேங்க்ஸ்க்கா.
கண்டிப்பா சப்ஸ்கிரைபர் வந்தாங்க அப்படின்னா பெஸ்டான ஒரு சர்வீஸ் வந்து கொடுங்க.
கண்டிப்பாக்கா.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான, சூப்பரான, யூஸ்ஃபுல்லான வீடியோல மறுபடியும் நம்ம சந்திக்கலாம். பாய்.
பாய்.